ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஈவெண்ட் ப்ரோக்ராம் மலேசியாவில் அழகாக பார்த்து ரசித்திருப்பீங்க. மலேசிய மக்களும் சரி, நம்ம விகா ஃபேன்ஸும் சரி, நம்ம எப்படி வந்து ஸ்க்ரீனில் டிவியில் விகாவை சீரியலில் பார்த்து ரசிக்கிறோமோ மகாநதியில், அதே போல் தான் நம்ம காவேரியும் அங்கே ஸ்க்ரீனில் பார்த்து அவங்க ஒன்றா விஜய் காவேரி ஒன்றா நடித்த சீன்லாம் பார்த்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், கைத்தட்டல், உற்சாகம், சரியாக என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம பிரவீன் சாரும் ஸ்டேஜில் சொன்னார், இந்த மகாநதி சீரியல் தான் என்னை இவ்வளோ தூரம் ஸ்டேஜில் நிற்க வச்சிருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னு. இது எல்லாருக்குமே சரி, சின்ன திரையில் இது வரைக்கும் எந்த சீரியலும் நான் மலேசியாவில் இது போல் ப்ரோக்ராம் நடந்து நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் நம்ம மகாநதி, நம்ம வீக்காக வந்து இந்த ஜேர்னியை கொண்டு போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை நினச்சி பார்க்கும்போது. இன்னும் வந்து நம்மளை சீரியலில் அழ வைக்காமல் ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போனான்னா பிரவீன் சார் 1500 எபிசோடை தாண்டி கூட ஓடலாம். பாசிட்டிவாக தான், நெகட்டிவாக தான் கொண்டுன்னு போகணுன்றது கிடையாது. பாசிட்டிவான விஷயங்களையும் கொண்டுன்னு போனார்னா நல்லா தான் இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மலேசியாவில் நடந்த இந்த ப்ரோக்ராமு. இன்னும் நிறையா அவங்க அவார்டு எல்லாமே வாங்கணும் மகாநதி டீமு எல்லாருமே சரி. நம்ம வீக்காவும் இன்னும் நிறைய வாங்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பை பைம்மா, விகா ஃபேன்ஸ் சார்பாக பை பை.